எல்லோருக்கும் வணக்கம். விசேஷமாக எமது ஊர் மக்களுக்கு வணக்கம். இன்றைய தினத்தில் சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை இயற்றிய டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் சிந்தனை துளிகள் சில நாம் பார்ப்போம். அனைத்து துன்பம் பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே. அதிகாரம் மிக வலிமையானது. அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. பன்னாட்டு புரட்சி இல்லாத அரசியல் புரட்சி வெல்லாது. வரலாற்றை படிக்காதவர்கள் வரலாற்றை படைக்க முடியாது. மதிப்புமிக்க நம் உரிமைகளை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பது அவமானகரமானது. 1000 ஆண்டுகள் நாம் அடிமையாய் வாழ்வதை விட ஒரு நொடியனும் வீரமாக சுதந்திரமாய் வாழ்ந்து சாவது மேலானது. நம்பிக்கையை இழக்காதே. அவநம்பிக்கையானது அறிவு, ஒழுக்கம் ஆகியவற்றிற்கு வீழ்ச்சியாகும். அறிவை தேடி ஓடுங்கள். நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வரும். வரலாற்றில் மறைக்கப்பட்ட இனம் தனக்கான வரலாற்றை தானே எழுதும். கோயில்களில் எப்பொழுதும் ஆடுகள்தான் பலியிடுகிறார்கள் ஒழிய சிங்கங்களை அல்ல. இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற வேண்டும். இந்த லட்சிய வரிகளை விதைகளாக எமக்கு தூவிய புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு புகழ் வணக்கம். அம்பேத்கரை பற்றி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். வருகிற நாட்களில் அவருடைய வாழ்க்கை வரலாறை நாம் அதிகமாக பார்க்க போகிறோம். இந்திய அரசியல் சாசனம், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, இதை இயற்றினவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அவரை நாம் நினைவு கூற வேண்டும். இன்னும் அநேக புத்தகங்களை எழுதியுள்ளார், அநேக சட்டங்களை இயற்றியுள்ளார். மீண்டும் நல்ல ஒரு பதிவுடன் வாழ்க வளமுடன்.